சீனாவில் ரிலீஸ் ஆன maharaja திரைப்படம் முதல் நாள் எவ்வளவு வசூல் செய்திருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டாக வந்து பேச போகிறோம். உண்மையாலுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது தமிழில் வந்து வெறும் வந்து சாதாரண திரைப்படமாக maharaja திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்று நூறு கோடிக்கு மேலே வசூல் வேட்டை அடைந்து நூறு நாட்கள் வந்து ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த திரைப்படத்தை வந்து இப்போ வந்து சீனாவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் ஸ்க்ரீனில் கிடையாது, கிட்டத்தட்ட வந்து நாற்பதாயிரம் ஸ்க்ரீனில் வந்து சீனாவில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு திரைப்படம் வந்து எமோஷனலாக பீப்புளை வந்து அட்டாச் ஆகிவிட்டாலே அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்துவிடும். maharaja திரைப்படம் தமிழக மக்களை எப்படி எமோஷனலாக வந்து அட்டாச் ஆச்சோ அதே மாதிரி தான் வந்து சீனா மக்களையும் வந்து ரொம்ப எமோஷனலாக வந்து maharaja திரைப்படம் அட்டாச் வந்து ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால சீனா மக்கள் வந்து maharaja திரைப்படத்தை பயங்கரமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ முதல் நாள் வந்து சீனாவில் maharaja திரைப்படம் எவ்வளவு வசூல் செஞ்சிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ முதல் நாள் வந்து சீனாவில் வந்து maharaja திரைப்படம் வந்து ஐந்து கோடி வந்து வசூல் செஞ்சிருக்காம். அது மட்டும் இல்லாமல் ப்ரீ ஷோவில், அதாவது ப்ரீமியர் ஷோவில் வந்து இந்த திரைப்படம் ஐந்து கோடி, அட்வான்ஸ் புக்கிங்கில் ஐந்து கோடி, கிட்டத்தட்ட வந்து பதிமூணுலேருந்து பதினாலு கோடி வரைக்குமே வந்து maharaja திரைப்படம் ஃபஸ்ட் டே வசூல் வந்து சீனாவில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ நாளுக்கு நாள் வந்து சீனாவில் வந்து வசூலும் வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து சீனா மக்களிடையே வந்து பாசிட்டிவான விமர்சனங்கள் maharaja திரைப்படத்துக்கு கிடைத்து கொண்டு வருகிறது. ஸோ அதனால் தமிழ் சினிமாவுக்கு முதல் ஆயிரம் கோடி வசூல் வந்து maharaja திரைப்படம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன்?